பிஎம்எஸ்ல உள்ள குவாலிட்டிஸ் ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்ட், இது ரெண்டு ஆப்ஷனையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா கொடுத்துருக்காங்க. So minimum three year operational track record with minimum ten thousand crore average assets under management in the last three years. AMFI, Association of Mutual Funds in India, ஆம்ஃபிட்ட வந்து நீங்கள் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே கைட்லைன்ஸு எல்லாமே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. Mini P M S கொலோக்கியலாக சொல்லணும்னா அல்லது டெக்னிக்கலாக சொல்லணும்னா ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் எஸ்ஐஎஃப் அப்படிங்கிற ஒரு புது கேட்டகரியை வந்து செபி வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால். இப்போ சமீபத்தில் மீட்டிங்கில் வந்து அதை அப்ரூவ் பண்ணிவிட்டு AMFI, Association of Mutual Funds in India, ஆம்ஃபிட்ட வந்து நீங்கள் வந்து மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே கைட்லைன்ஸு எல்லாமே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆம்ஃபிட்டேருந்து கைட்லைன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து கொஞ்சம் நாள் எடுத்துக்கலாம், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். பட் மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து ஒவ்வொரு தனி மியூச்சுவல் ஃபண்டுகளும் இந்த மினி பிஎம்எஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மினி பிஎம்எஸ்ங்கிறது நான் ஈஸியான புரிதலுக்காக சொல்கிறேன். ஏன்னா இந்த எஸ்ஐஎஃப் ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸுங்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்ல உள்ள குவாலிட்டிஸ் ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்ட், இது ரெண்டு ஆப்ஷனையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா கொடுத்துருக்காங்க. எதுக்காக செபி வந்து இந்த மினி பிஎம்எஸ்ஸை கொண்டு வர்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அன்ஆத்தரைஸ்டாக பிஎம்எஸ்ஸை ரன் பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா ரெகுலர் பிஎம்எஸ்க்கு வந்து மினிமம் ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கணும். ஸோ அந்த ஐம்பது லட்ச ரூபா கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்ககிட்ட இல்லை நான் நான் பிஎம்எஸ் பண்ணி தரேன், நான் பிஎம்எஸ் பண்ணி தரேன்னு மக்கள் மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் எல்லாம் வாங்கி அன்அஃபிஷியலாக அன்ஆத்தரைஸ்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அன்ஆத்தரைஸ்டாக பண்ணுறதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பிஎம்எஸ் வேல்யூவை வந்து பிஎம்எஸ்ல என்னென்னவெல்லாம் பெனிஃபிட் கிடைக்குமோ அதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் கொண்டு வர்றாங்க. பட் அங்கே வந்து ஐம்பது லட்சம், ஆனால் அந்த எஸ்ஐஎஃப்ல வந்து மினி பிஎம்எஸ் எஸ்ஐஎஃப்னு மாற்றி மாற்றி சொல்லுவேன், குழம்பிக்காதீங்க, ரெண்டும் ஒன்று தான். ஸோ இந்த மினி பிஎம்எஸ்ல வந்து டென் லேக்ஸ் தான் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட். வேற ரெகுலர் பிஎம்எஸ்ல வந்து fifty lakhs regular investment. So இந்த மினிமம் டென் லேக்கு இதில் வந்து இப்போ செபி கொடுத்துருக்க வந்து ஒரு ஏழு ப்ராடு ஸ்ட்ராட்டஜிஸை கொடுத்துருக்காங்க across equity, debt and hybrid, இது மூணு கேட்டகரியிலையும். ஸோ இப்போ வந்து நான் இந்த இந்த ஈச் ஒன் ஆஃப் these ஸ்ட்ராட்டஜிஸ்லேயும் long short எல்லாம் இருக்கும். லாங் ஷார்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மெயின்லி ஹெட்ஜ் ஃபண்டெல்லாம் தான் அதை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அக்ரஸிவ் இன்வெஸ்டர்ஸு இது மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸில் முதலீடு செய்வாங்க. ஸ்ட்ராட்டஜிஸுங்கிறது nothing but style of investing or method of investing, அதுதான் ஸ்ட்ராட்டஜிஸ்ன்னு கொஞ்சம் டெக்னிக்கலாக சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த இதில் இந்த ஸ்ட்ராட்டஜிஸில் வந்து இந்த எஸ்ஐஎஃப் ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஹை ரிஸ்க் எடுக்கலாம். ஸோ ஹை ரிஸ்க் எடுக்கலாம், லோயர் ரிஸ்க் எடுக்கலாம், depending on the asset class. So அந்த ஹை ரிஸ்க் எடுத்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஹை இன்கம் ஈட்டி தர்றதுக்கு முயற்சி செய்வாங்க. Nothing is guaranteed. So எப்படி நம்ம பிஎம்எஸ்ல வந்து ஒரு கான்சன்ட்ரேட்டட் போர்ட்ஃபோலியோ வைக்கிறாங்களோ, இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு ஐம்பது அறுபது ஸ்டாக் வைப்பாங்க. வேறஸ் பிஎம்எஸ்ல வந்து ஒரு இருபது ஸ்டாக் இருபத்தஞ்சி ஸ்டாக்கில் ரன் பண்ணுவாங்க. புல் மார்க்கெட்டில் நல்லா ஒர்க் ஆகும். பியர் மார்க்கெட்டில் பிஎம்எஸ் அந்தளவுக்கு கிரேட்டாக இருக்காது. In general I'm talking. Similarly இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ்லையும் ஒரு ஒரு பீரியடில் வந்து ஹை ரிஸ்க் நம்ம எடுக்கையில் அப்போ புல் மார்க்கெட்டில் ஜென்ரலாக நல்லாயிருக்கும், பியர் மார்க்கெட்டில் டவுனாக இருக்கும். பட் அதிலே ஸ்ட்ராட்டஜி மாற்றி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, பியர் மார்க்கெட்லேயும் லாபம் வர்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து ஷார்ட்டிங் பண்ணுவாங்க. இப்போ ஷார்ட் பண்ணாங்கன்னா ஆல்ரெடி விற்றுருவாங்க, மார்க்கெட் அதுக்கப்புறம் தான் இறங்கும். அப்படிங்கையில உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் வெளிநாடுகளில் இது மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் அவைலபிள் ஃபார் இன்வெஸ்டர்ஸ். பட் இந்தியாவில் அது மாதிரி இன்னும் ஜென்ரலி லாங் ஒன்லி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ அதை மாற்றி தான் இப்போ இந்த மே specialised investment funds S I F or mini P M S, whichever way you want to. So இதுங்களை introduce பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் ஒரு ஸ்ட்ராட்டஜி அண்டரில், ஐ மீன் ஒரு மெத்தடில் ஒரு ஃபண்டு தான் வச்சுக்க முடியும். So if I am right முன்னா ஒவ்வொரு ஃபண்ட் ஹவுஸும் ஏழு ஸ்ட்ராட்டஜிஸை இன்க்ளூட் பண்ணலாம். ஐ மீன் ஏழு ஸ்ட்ராட்டஜிஸ் வரைக்கும் அவங்க வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். இது வந்து ஸோ ஏப்ரலுக்கு மேலே யா ஆரம்பிக்கலாம். பட் எந்த ஃபண்ட் ஹவுஸ் ஆரம்பிக்கலாம்னு அதுக்கும் சொல்லியிருக்காங்க. யார் எந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் ஆரம்பிக்கலாம்? மினிமம் வந்து ten thousand crores A U M assets under management last three இயர்ஸில் அந்த ஃபண்ட் ஹவுஸில் இருந்திருக்கணும். அப்போ அது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசஸ் தான் இந்த ஸ்கீமை வந்து ஆரம்பிக்க முடியும். So minimum three year operational track record with minimum ten thousand crore average assets under management இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ். அப்படி இல்லை, ஒருவேளை மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள்கிட்ட பத்தாயிரம் கோடிக்கு கீழே தான் அசட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் இருக்குது, இன்றைக்கி லட்சக்கணக்கான கோடியில் வச்சுருக்காங்க. பட் சின்ன ஃபண்ட் ஹவுசஸ் புதுசாக ஆரம்பித்தவங்க இதை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சிஐஓ சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸர் வந்து மினிமம் ஒரு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் with not less than five thousand crores of assets under management wherever he is, either in the same fund house or elsewhere. அவர் எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணியிருக்கலாம். பட் மினிமம் டென் இயர்ஸாக C you know investment experience plus you know not less than five thousand crores of A U M. So இந்த எஸ்ஐஎஃப்ல ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸில் வந்து எஸ்ஐபி, எஸ்டிபி, எஸ்டபிள்யூபி எல்லாமே ஃபண்ட் ஹவுசஸ் ஆஃபர் பண்ணலாம். பட் மினிமம் டிக்கெட் சைஸ் வந்து டென் லேக்ஸ் மினிமம். இன்வெஸ்டர் ஒரு இன்வெஸ்டர் செக்கு கொடுத்தாங்கன்னா மினிமம் பத்து லட்சத்துக்கு தான் கொடுக்க முடியும்.
அதே மாதிரி அப்போ இருக்கிறதுல வந்து நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டு ஒரு பன்னெண்டு லட்சம் இருக்குன்னு வைங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு நான் ஒரு மூணு லட்சம் வித்ட்ரா பண்ணுறோம்னா அவர் மொத்தமாக தான் வித்ட்ரா பண்ணிக்கணும். ஏன்னா மூணு லட்சம் வித்ட்ரா பண்ணார்னா பன்னெண்டு லட்சத்துலேருந்து it becomes you know nine lakhs ஆகிடுது, பிலோ டென் லேக்ஸுக்கு கீழே வந்துடுது. ஸோ அவர் மொத்தத்தையும் தான் வித்ட்ரா பண்ணணும். ஸோ அதனால் ஆல்வேஸ் மினிமம் வந்து ஒரு டென் லேக்ஸ் அங்கே இருக்கிற மாதிரி தான் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். பட் நீங்கள் போட்ட பத்து லட்சம் மார்க்கெட் சரிவுனால ஒம்பது லட்சம் ஆயிடுச்சுன்னா that is fine, that you can continue. அது இது தவிர இப்போ இதை வந்து இதை இதை விற்பாங்க இல்லையா distributors, people like us. So இப்போ நாங்கள்லாம் வந்து N I S M series thirteen exam qualify ஆகிருக்கணும். So whoever wants to sell this product N I S M series thirteen வந்து எக்ஸாம் குவாலிஃபை ஆகணும். அந்த qualified people can only sell this S I F, specialised investment funds. So probably ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய நிதியாண்டில் முதலீட்டாளர்களுக்கு புதிய ஆப்ஷன்ஸ் கிடைக்க போகுது. Hopefully you know it will be better for everyone. இது இது குறித்து இன்னும் மேலும் விவரங்கள் வந்தோன்னே நாங்கள் டீட்டெயில்டாக we will have a you know probably a video, separate video shoot with a fund manager, ஒரு இன்டர்வியூவோ அது மாதிரி at that point of time we will organise. நன்றி. மற்றொரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.